இங்கால பகுதியில் வந்து வெளி மாவட்டங்கள்ல இருந்து இந்த ஷர்ட்டெல்லாம் வந்து ஐநூறுரூவாய். இது இந்தியன் செலெக்ஷன். ரெண்டு மழை வந்து இங்கால வெள்ளம், இந்த வெள்ளத்துக்குள்ளேயும் வந்து தீபாவளி கொண்டாட்டம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். என்ன
நல்வாழ்த்துக்கள்.
இனிய காலை வணக்கம். இன்றைக்கு ஒரு பயணம் என்ன தொடங்குவோமா? இன்றைக்கு ஒரு பயணம் தான். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சரியோ? நாளைக்கு வந்து தீபாவளி நாள். அதுக்கு முதல் நாள் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கு ஷான் வந்து விடிய காலமாக ஒரு சம்பவம் ஒன்று செய்துட்டார். சம்பவத்தை சொல்றியா மச்சான்?
நீங்களே சொல்லுங்க.
ஒரு நாலு நாலரை எழுப்பி சேர்ச்சுக்கு போகணும்னு சொன்னவர். அப்போ நாங்கள் வந்து நாங்கள் ஆள் முதல் சின்ன வயசில் பத்து வருஷத்துக்கு முதல் வந்தவர். இப்போ நாங்கள் பண்ட தெருப்பில் சில்லாலை சில்லாலைக்கு போய் சில்லாலை கதிரமாதா கோயில் என்ற சேர்ச்சுக்கு வந்து போயிட்டு வந்துட்டோம். ஏன்னா அப்படியே இருட்டுன்றபடியாக வந்து வீடியோ எடுக்கலாம் போயிட்டு இப்போ பண்டர் தெருப்பு அந்த சந்தியில் தான் நிற்கிறோம். என்ன நல்ல வித்தியாசமாக இருந்தது. அதோட அங்கே ஒரு சந்தேகம் ஒன்று நடந்தது.
சண்டை சண்டையில சந்தை இவர் ஆக்கள் பாடுற சண்டை நடந்தது என்ன
என்ன அது என்ன மாதிரி நடந்தது? என்ன அப்படி சந்தை அது அது என்ன மாதிரி நடந்ததுன்னு அப்படியோ பார்த்துட்டு வாங்க. இன்றைய நாள் வந்து யாழ்ப்பாண நகர் வந்து சும்மா கலகலப்பாக இருக்கும். நடக்கவே இல்லாத அளவுக்கு அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த இறுதி நேர தயார்படுத்தல்னு சொல்லி தானே தீபாவளிக்கான. அப்போ எல்லாருமே வந்து இன்றைக்கு டவுனில் இருக்கணும். அப்போ இன்றைக்கு நாங்கள் இப்படி இங்கே போயிட்டு டவுன் என்ன மாதிரி இருக்குது, தீபாவளிக்கு முந்தைய நாள் யாழ்ப்பாணத்தில் என்ன மாதிரி கொண்டாட்டங்கள் அமைய போகுதுன்ற விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன பார்க்குறோம்.
போறோம், பார்க்கிறோம், வளர்க்குறோம்.
இன்றைக்கு என்ன கலாதியா வெளிக்கிட்டு நிற்கிறீங்க?
எல்லாம் கருப்புல இருக்காரு ரெண்டைக்கு ஃபுல்லா பிளாக் அண்ட் ஒயிட்.
கவலை கவலை. இன்றைக்கு இன்றைக்கு வரலாற்றிலே முதல் முறையாக ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது.
நாலு மணி கிளம்பி திடீரானா
நாலு மணி கிளம்பி சேர்ச்சுக்கு போகிறோம்.
இறையருளில் நனைய போக தாயார்
சான் வந்து நிற்கிறான் வந்து நிற்கிறான் சேர்ச்சுக்கு போவோம்னு சொல்லி. இப்படி நான் ஒரு அனுபவம் பெற்றதில்லை. இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறேன். அது கதிரை மாதா கோயில் சில்லாலையில் இருக்கான். அப்போ அதுக்கு தான் போகணுமெண்டவன்.
இருக்கா?
அப்போ அங்கே தான் போய்கொண்டிருக்கிறோம். நல்லா இருக்கு இந்த அதிகாலையிலையும் வேனோட. ஆனால் ரோட்ல ஒரு சனமே இல்லை.
யாராச்சும் கூப்பிடுங்கிற மட்டும் நிப்பான் பாரு.
ஆ அதான். எப்போ கடைசியாக இந்த கோயிலுக்கு வந்தனே?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பத்து வருஷத்துக்கு முன்னாடி.
இதா இது பங்காள வந்த நீ என்ன?
ஓ, அந்த டைம் உள்ளுக்கு வந்து போனோம்.
ரைட்டு.
இப்போ எல்லாம் மாறிட்டு,
எல்லாம் மாறிட்டா?
எல்லாம் மாறிட்டு மாறி போச்சு. அந்த போட்டெல்லாம் இருந்து எல்லாம் கலந்துட்டாங்க.
டேயா.
ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு கணக்கு.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பலிகள் முடிவடைந்துட்டு இன்றைக்கு மறைபரப்பு மறைபரப்பு ஞாயிறை முன்னிட்டு சந்தை சந்தை ஒன்று இருக்குது.
சந்தை உண்டு, மறைபரப்பு ஞாயிறு, மறைபரப்பு சந்தை
அதனால் அதையும் அப்படியே காட்டிட்டு பார்த்துட்டு போவோம். என்ன இந்த இடத்துல வந்து அந்த சந்தைகள் வந்து தயார்படுத்திக்கணும். உங்களுக்குமே வந்து பகிர்ந்து கொள்வோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து ஒவ்வொரு ஒரு கடைகளும் வந்து இந்த இடத்துல வச்சுட்டிக்கணும். சின்ன சின்ன இதாக வந்து இது இங்கே இருக்கிற இந்த பங்கில் இருக்கிற ஒவ்வொரு ஒரு அமைப்புகளால் வந்து இது அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். உணவு மற்றது விட அப்படியான விஷயங்கள் இருக்குது. நல்ல விஷயம். சுற்றி அமைப்பில் இருக்கிற ஆட்களுக்கு ஒரு இதாக இருக்கும், ஊக்குவிப்பாகவும் இருக்கும். அதோட இங்கே பெறப்படுற லாபம் வந்து மறைபிறப்பு பணிக்காக வந்து எடுத்துக்கொள்ளப்படும். என்ன வேண்ட போகிறீங்க நீங்கள்?
வேண்டும்.
ஆ
இந்த நாளை தீபாவளி இந்த உடுப்பு வருது, சட்டை எல்லாம் சட்டை எல்லாம் இருக்கு, வேண்டி கொடுங்க.
நான் ஒன்றே ஆடுவேன். தோசையும் தோ தோசையும் வடையும் பண்ணி சாப்பிடுவேன்.
சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுவோம். இதில் வந்து திறந்து வைக்கணும். சரி சார், உண்டு ஆசை முடிஞ்சுதா?
ஆசை முடிஞ்சு.
எங்களுக்கு எங்களை நித்திரையால் எழுப்பி கூட்டி வந்துட்டாங்க.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
அரைவாசி பூசை நடக்கிற என்னென்ன செய்யணும்னே தெரியாது. அரைவாசி
இவர் பாவம் அப்பாவி மனுஷன் கூட்டி அந்த மனுஷன் இப்படி
என்னடாப்பா செய்யறாங்க தெரியாதேடா. அதான் அந்த ஒன்றே ஒன்று சமாதானம் சமாதானம்.
நாங்க ரெண்டு பேரும் இப்படி இப்படி செய்யற, இவர் இப்படி நிக்கிறார். பார்த்துட்டு பாவம்.
ஆனால் வந்து ஒரு பீஸாக இருக்கும். என்ன ஒரு பீஸாக இருக்கும்.
மனதுக்கு அமைதியா
பல வருஷத்துக்கு பிறகு உண்ட தயாவால் இன்றைக்கு வேலைக்கு நாலு மணிக்கு எழும்பி இருக்கிறோம்.
எலும்பிருக்காம் ஒரு
ஒவ்வொரு நாளும் இப்படி எழும்ப பண்ணினீங்கன்னா நல்ல உடம்புக்கு.
ஒரு நாளும் பூசைக்கு போவோம் காலையில.
இது வெறி
ஒவ்வொரு நாளும் பூசை இருக்காது.
இருக்கு இருக்கு டெய்லி பூசை இருக்கு.
வெறிச்சோடி போய் கிடக்கு பாருங்க. தீபாவளிக்கு முதல் நாள் யாழ்ப்பாண டவுனுக்கு வந்திருக்கிறோம். தீபாவளி என்ன மாதிரி களை கட்டுதுண்டு பாப்போம். மழையும் இப்போ விட்டு தந்திருக்கு. மழை பெருசாக இல்லை, பயங்கர க்ரௌடாக இருக்குது. இந்த இந்த இடங்கள்லாம் வந்து தீபாவளி கடைகள் வந்து போட்டிருக்கணும்.
அவன் என்னடா செம ரவுண்டா
ரொம்ப கிரவுண்டு வா, பைக்கில் பாருங்க.
நேற்று இடம்ல பார்க்கிங் இருக்கு.
பார்க்கிங் இருக்காதையா,
பார்க்கிங் அங்கே விட்டு தான் வரும்.
அங்கே விட்டுட்டு ஒரு நடை ஒன்று போடணும். க்ரௌடை பாருங்க எப்படி ஏண்டு யாழ்ப்பாணம் தீபாவளிக்கு களை கட்டுது.
கவனம் போது போடாது பின்னால வாகனம்.
எவ்வளோ இந்தியாவில் வந்து ஃபுல்லாகவே வந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து கடைகள் கொண்டு வந்து போடுவினோம். அந்த மாதிரி கடை தொகுதிகளில் தான் இறுதி நேர ஆயத்தம்னு சொல்லுவோம்.
எவ்வளவு பேர் போயிட்டானே
அதுக்கு வந்து மக்கள் நிற்கணும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரும்.
எக்ஸாண்ட் உடம்பு பாருங்க.
இது எனக்கு அனுப்பணும்.
போன முறை அந்த மழைக்கே வந்து எக்கச்சக்க பேர் வந்து நின்றவ. இப்போ மழை வந்து விட்டு கொடுத்துருக்கு. வெயில் ஒன்று அடிக்குது பாருங்க. சரியான டிராஃபிக், சன நெரிசல் ஒன்று இதில் உருவாயிட்டு. தனியாக உடுப்புகள் மட்டும் இல்லாமல் வந்து எல்லா விஷயங்களும் இருக்குது. என்னென்ன இருக்குன்னு அப்படியே இறங்கி நாங்கள் ஒரு ரவுண்ட் ஒன்று அடிப்போம்.
நேற்று நாங்கள் போனாங்களா அந்த
ஓ ஓ பார்த்தீங்கன்னா விடுறதுக்கு இடமே இல்லை, வாகனம் விடுறதுக்கு இடமே இல்லை. எங்களை முனியப்பர் கோயிலடி இதுக்கு முன்னால் தான் விட்டுனா. ஏன்னா கற்பிட்டி புத்தளம் பஸ் நிற்கி தான் தங்கட சொந்தக்காரர் ஆறு டிப்பிட மட்டும் பார்க்குறான். இப்படி ஏறி போறியா?
ஏறிட்டு போனா
ஆ இதில் மச் போகுது என்ன?
ஃபைனல் இன்றைக்கு ஃபைனல்.
நேற்று வந்து நாங்கள் மச் ஒன்று நடந்தது. நேற்று மச் முடிகிற கட்டத்தில் ஏதோ குளறுபடி என்ன.
ஒரு நிமிஷம் கூட தந்தேன்.
ரைட், இப்போ இதில் இருந்து விட்டுட்டு இப்படியோ நடந்து போக போகிறோம். அங்கே தான் அந்த தீபாவளி சேல்ஸ்கள் வந்து போய்கொண்டிருக்கு. இப்படியெல்லாம் ஃபாஸ்ட்டாக நடக்கக்கூடாது. யாழ்ப்பாணம் சுற்றி பார்க்க ஸ்லோவாக நடக்கணும்.
அவரோட போனா அவர் எங்க போனாலும் இந்த இலங்கையில எந்த மாவட்டத்தில் அவர் தான் முதல்ல.
அந்த அளவு அப்படியே நடந்து போய்கொண்டிருக்கும். அந்த அளவு அந்த இதான் வந்து கலாச்சார மண்டபம். அங்கால பக்கத்தில் லைப்ரரியா,
கலாச்சாரம் மண்டபம்னா யாழ்ப்பாணத்துல கலாச்சாரத்தை சொல்லிக்கிறோமா?
கல்ச்சரல் ஹால், கலாச்சார விஷயங்கள் செய்யலாம்.
ஆ அப்படியா?
அது ஒரு மண்டபம், இந்தியாண்ட முதலீட்டில் கட்டி கொடுக்கப்பட்ட மண்டபம்.
ஓகே.
ஆனால் இப்போ ஏதாவது ப்ரோக்ராம் செய்கிறன்றாலும் ரெண்டுக்கு இருக்கான். உள்ளே வந்த கணக்கு விஷயங்கள் இருக்குது. எவ்வளோ வாகனம் அப்பா, ஐயோ. கன நாளுக்கு பிறகு வந்து யாழ்ப்பாணத்தை இப்படி பார்க்குறோம். இதுக்குள்ளே இன்றைக்கு நடந்தா போனால் எல்லாம் வந்து வெளியில் வரவே இல்லாதடா. இந்த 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 ஒழுங்கே இருக்குல்ல. டேய் என்ன ரகசியங்க, இந்த ஒழுங்கு இந்த ஒழுங்கைக்குள்ள போனால் வெளியில் வர மாட்டீங்க, வெளியில் வர மாட்டீங்க நீங்கள்.
இறுகிடுவோம்.
நிலாவரை கிணறுக்குள்ள விழுந்த மாதிரி தான் இருக்கு.
வேற பிடிச்சி வச்சு துளைஞ்சிருவான்.
துளைஞ்சிடுவான் அப்புறம் காணாமல் போனால். பட்
ஆளை பிடிச்சிருவான் கைய.
இவ்வளோ வாகனம் நிற்கிது. அதை விட இன்றைக்கு ப பஸ்ஸில் போனீங்கன்னா செத்த விடுதான்.
நாளைக்கு போகலாம் தானே என்ன
நாளைக்கு போயிடலாம். இங்கே வேறுங்க
வரஸ்முள்ள கொழும்பு
ஃபுல் க்ரௌடு. இப்போ நாங்கள் இந்த இந்த வீதியால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது தானே, இதெல்லாம் வந்து அந்த ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அதுக்கு பக்கத்தால் போய் கொண்டிருக்கிறோம். கூடுதலாக நிலையான கடைகள் வந்து டவுனுக்குள்ளே இருக்கும். இங்கால பகுதியில் வந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து இப்போ திருவிழா காலங்கள் இந்த மாதிரி நல்ல நாள் அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து வெளியூரில் இருந்து வந்து கடைகள் போடுவினோம். அது கொஞ்சம் மலிவாக கொடுப்பினோம். அதை தேடித்தான் வந்து மக்கள். இங்கே பாருங்க, இந்த ஷர்ட்டெல்லாம் வந்து ஐநூறுரூவாய், ஐநூறுரூவாய்க்கு ஷர்ட்டான்ற வரைக்கும் யோசிப்பீங்க. ஆனால் குடுக்கினோம். அதில் வேண்டதுக்கு தான் வந்து மக்கள் வந்து இந்த இடங்கத்தில் கூ கூ கூடியிருக்கணும் பாருங்க. ஷர்ட்டுகள் சட்டைகள் சொல்லிட்டா கவனம். அப்படியே உள்ள ஃபுல்லாக வந்து கடைகள்லாம் காணப்படும். சான் காணாமல் போயிடாத, சரியா? உடுப்படுமா?
இது உள்ளுக்குள்ளேயும் வந்து இந்தியன் செலெக்ஷன் வந்து சேல்ஸ் பண்ணினோம். அது முதலே போட்டுவினோம்.
என்ன சாம
ஆயிரத்தி நூறுரூவாய் கத்தி. மழை வந்து இங்கே வெள்ளம், இந்த வெள்ளத்துக்குள்ளேயும் வந்து தீபாவளி கொண்டாட்டம் நடக்குது. இதெல்லாம் வந்து அந்த இந்தியன் செலெக்ஷன்ஸ் உடுப்புகள் வந்து வச்சிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உடுப்பு கடை மட்டும் இல்லை, ஒரு திருவிழா மாதிரி இன்றைக்கு காட்சி அளிக்கும். பானிபூரி, வடை, இங்கால எல்லாம் எல்லாம் கச்சான்லேருந்து சகல வியாபாரம் வந்து திருவிழா கொண்டாட்டம்.
அந்த ரோட்ல போனா இறுகி நின்று
வாகனம் விடப்பட்ட பாடே பெரிய பாடு.
பாத்துருக்கோம்.
இங்கேயா இங்கேயா
காடிகள் தான்
உனக்கு இந்த சாப்பாடுகளை விட மாட்டேடா.
நேக்கிற பெருமை பெருமை இங்க பாருங்க.
சரி இங்க இவருக்கு
இந்த இந்த நிறுவனக்காரர் பார்த்து இவர் வந்து வீதியில வச்சு எங்களை வழிமறிச்சு மிரட்டுறார்.
இங்கே வந்தது வந்து கணக்கு பேரை சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்தது. நண்பர்களும் இங்கே தான் நிற்கிறேன். முசாந்தன் நிற்கிறார், மற்றது கஜி நிற்கிறான், இன்னும் கணக்கு யூடியூபர் எல்லாம் உள்ளதான் நிற்பாங்க. போய் சந்திப்போம். போர் அடித்தது வந்தது நல்லா போச்சு. என்ன உடனே சொன்ன மாதிரி இது தனியாக உடுப்பு விற்கிற இடம் மட்டும் இல்லை, இது ஒரு திருவிழா கொண்டாடுற இடம்.
இது ஏழைகளுக்கு உணவளிக்கிற இடம் என்று சொல்லுங்க.
இல்லை அது இல்லை இல்லை அதை விடுங்க.
இதுக்குல ஏழைகளுக்கு உணவளிக்கிற இடம் எங்களை போல.
இந்த ஐஸ்கிரீம் மற்றது
வேற எல்லாம் கேட்கறதெல்லாம் மட்டும் தெரியுங்களா?
அங்க நூறு ரூபாய்க்கு மூணு இருக்குடா.
டேய், நீ வீட்டை இவனை மட்டும் வீட்டை நீ வீட்டை போய் நியூஸ் அடிச்சு போடு. யாழ்ப்பாணத்தில் என்னது கலக்கும் கொண்டாட்டம், அடைமழையிலும் தீபாவளி கொண்டாட்டம் என்று நியூஸ் வந்தா இவன் தான் போட்டது.
இரவு இரவு சாப்பாட்டு எங்க போவோம்?
இரவு சாப்பாட்டுக்கு வீட்டை போய் சாப்பிட்றான். எக்கச்சக்க மக்கள். என்ன நானே எதிர்பார்க்கலையா இவ்வளோ பேர் வருவீங்க. வளமையை விட இந்த முறை வந்து சரியான ஒரு பெரிய ஒரு க்ரௌட் உண்டு.
நான் வந்ததில்லை.
கடைசி நேர கடைசி நேர
ஆ நீங்கள் வந்து உங்களை பார்க்குறாங்க. என்ன என்ன வர வர மெலிஞ்சு போறீங்களா என்ன கட்டம்? இது இது வேண்டி கொடுப்போம் போனதுனா நெடு நெடுலும் இந்த சைஸ் தானே போடுறவர்.
இது அழகு இல்லடா. இவர் இந்த கங்கா
சொன்னா இங்க வாங்க, எங்க ஓடுறீங்க? பொடியங்களோட பக்கத்துல நில்லுங்க, ஃபன் பண்ண வந்துட்டு. உங்களோட உடுப்பு தான் நாங்களும் பாக்குறோம். வாங்க.
அதுல ஒரு கவுண்ட் வச்சு எல்லாருக்கும் போடுவோம் அந்த கலர்ல.
கவுன் என்ன என்ன எல்லாரும் மாறிக்கொண்டு வாரீர்கள்.
ஓ, எல்லாரும்
ஜீன்ஸு ஷர்ட் இல்ல கவுன்ன்ற அந்த அளவுக்கு இறங்கிட்டீங்களே ஐயா. இப்ப நண்பர்களையும் சந்திச்சு நாங்கள் சந்திச்சுட்டு அப்படியோ ஒரு ரவுண்ட் ஒன்று அடிப்பை வந்து வந்துருக்கிறோம். ஏன்டா முழு சனமும் முழு யாழ்ப்பாணமுமே இங்கே தான் நிற்குது. என்ன
அது இறுகி போறோம் நாங்க சிக்கியோம் அது இந்த
இங்கே ஆயிரத்தி ஐநூறுரூவா பேக்ஸுகள், ஐநூறுரூவா அப்படின்னு விலைகள் எல்லாமே வந்து எழுதி போட்டிருக்கணும். ஏன்னா வந்து இந்த க்ரௌடுக்குள்ள வந்து பார்க்கலாது. என்னது ஏன்
கட்டுறதுக்கு தான் வேற என்னது? உங்களுக்கு ஏற்ற மேட்ச் நான் கொண்டு வந்துட்டேன். டேய், இதைத்தானா இதைத்தானா அங்க ஓகேடா.
எவ்வளோ எவ்வளோ? ஐநூறு ஐநூறுரூவா. ஜ இவ இவ நாலாயிரம் லாபம் மழையா வேணுமா
ஆயிரம் ரூபாய் கூட இல்ல. அப்போ ஒன்று இருநூற்றம்பது ரூபா
மச்சான்? என்ன பார்க்குறேன் மச்சான், நாளை புத்தளத்துக்கு வலிக்கிற ஏதாவது ஒரு கொஞ்சம் வேண்டி கொண்டு போ.
வேண்டும். இந்த இருக்கு மாலை எல்லாம்
அரைச்சி மாவுல தோடணும்.
தோடு ஒன்று பார்ப்போம் உங்களுக்கு.
தோடா இல்லை, எனக்கு அந்த ஆசைகள்லாம் இல்லையடா.
இந்த கலட்டி வீசுறீங்க உங்களுக்கு இல்லையா? இது ஒன்று எடுத்து தா இதோட வாங்க மூச்சு வாங்கி இறந்து விடுவோம்ன்ற பயம் இருக்கு.
இந்த க்ரௌடை பார்க்க என்ன நினைக்கிறீங்க? மூச்சு வாங்கி இறந்து விடுவோம் பயம். இது சரியான மலிவாக தான் வந்து விற்பனை செய்யணும். இங்கே செருப்புலேருந்து பொக்ஸில் இருந்து சகலதமே வந்து விற்பனை செய்யணும். இது வந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து கொண்டு வந்து அதோட ஒரு சின்ன டேக்ஸ் ஒன்று பே பண்ணியிருப்பினோம். அதுக்கு பிறகு இங்கால விற்பனை நிலையம். இது வந்து பண்டிகை கால விற்பனை தான். இப்படி ஒரு க்ரௌடை பார்த்துருக்குறீங்களா?
போகிறோம் இதுக்குள்ள போனா இதுக்கால வர்றது தெரியாம தொலைஞ்சிருவோம் போல.
எல்லாம் அனுபவம் தான்.
வா
இதுக்கெல்லாம் போட இதுக்கெல்லாம் வர்றது தெரியாம இருக்கு.
அதுக்கேற்ற மாதிரியா
சகல விதமான பொருட்களும் வந்து வச்சு வச்சுக்கணும்.
நாங்கள் எல்லாம்
இல்லை ரெண்டு தொப்பி ஐநூறுரூவாயா வேணுமா?
ரெண்டு தொப்பி அஞ்சூறு ரூபா.
ஆ மச்சான், இந்த க்ரௌடுக்குள்ளே துளைஞ்சி போகிறாங்க, உங்களை பிடிக்கவும் மேலாது.
அதான் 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 அதை பிடிச்சி ஒன்று தெரியும்.
நான் அதான் தேடி பிடிக்கிறேன். அப்புறம் ஜிபிஎஸ்லாம் உங்களை தேடணும்.
ஃபோன் இருக்க பிடிங்க.
இங்கால பார்த்தீங்கன்னா பொருட்கள் எல்லாம் வந்து சரியான மலிவாக தான் இருக்குது. ஆனால் അതിൻ്റെ பாவனை காலம் என்ன மாதிரியாண்டு கேள்விக்குறி தானே. ஏன்டா இது வெளி மாவட்டத்துலேருந்து இந்த பண்டிகை காலங்களுக்கு மட்டும்தானே போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாவங்கள் தான் பாவிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. இப்போ வெளியில் கடையில் அதை விட கொஞ்சம் விலை கொடுத்து வேணுனாலும் வந்து அதுகள் நீண்ட கால பாவனையாக காணப்படும். மலிவாக கிடக்கா?
மாதிரியா இருக்கு.
சரியான மலிவாக இருக்கு என்ன. ஆனால் அது எவ்வளோ காலம் பாவிக்குமென்று தான் கேள்வி.
டூ பீசஸ் மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா ரெண்டு ஷர்ட் எடுத்தால் வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுவா.
பாவனை காலம் குறைவு.
அங்கே ஐநூறுரூவாய்க்கு போட்டு விற்கிறாங்க. சட்டை ஒன்றும் எடுக்கலையாமே?
வேணாண்டா.
அன்றைக்கு எடுத்துட்டேன் சொல்லணும் நீங்கள்.
ஆ சோட்ஸ் எடுத்துருக்கோம்.
நாங்கள் தமிழ் ப்ரோஸ் க்ளோத்திங் சென்டரில் எடுத்துறாங்க.
கடை க்ளோத்திங் சென்டர் எடுத்துருக்கோம்.
இப்போ இங்கே விற்கிற பொருட்கள் இருக்குதானே, அதுகள் இந்த பாவனை காலம் என்னன்னு தெரியாது. அவையில் திடீரென்று போட்டுட்டு விற்கிறாங்களான்னு. ஆனால் எக்கச்சக்க மக்கள் வேணும். நம்ம என்ன இப்போ ஐநூறுரூவாய்க்கு ஷர்ட்டு விற்கணும் என்னண்டு
சில இதில் நல்லதும் இருக்கு, தேடினா எடுக்கலாம்.
கழுவாம பாவிச்சா பாவிக்கும்.
கப்படிக்குமையா
என்ன மாதிரி தீபாவளி களை கட்டுதா?
தீபாவளி கடையில் ரெண்டாயிரம் விற்கிற சோடி நான் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம் ரூபா கொடுவேன்.
ஆ
மக்கள்கிட்ட சல்லி இல்லாத நிலைமை, கடும் கஷ்டத்தில் இருக்கிறேன்.
ஆ ஆ
சொன்னாக்க சாப்பிட்றதுக்கு கூட செருப்பு எடுக்கவா ஆடை எடுக்கவா என்ன நிலைமையில இருக்கிறாங்க.
என்னன்னே தெரியாது.
அந்த நிலைமையில் நம்ம பெரிய விலை இல்லாமல் சின்ன சின்ன விலைக்கு கம்மி விலைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த சேல் போட்டு எல்லாம் ஆயிரரூவா.
ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரம்
பாட்டா எல்லா இடத்துல முந்நூறு, நம்ம கிட்ட இருநூறுவா, சோடி இருநூறுவா.
முந்நூறுரூவா இருநூறுவாய்க்கு பாட்டா சோடி இருநூறுவா.
ரூபா கொடுக்குறாங்க.
இது எத்தனை நாளைக்கு போட்டிருப்பீங்க கடை?
இந்தோட முடியுது.
இண்டையோட முடியுதா?
சொன்னாங்க மழையின் காரணத்தால் பிஸ்னஸ் எல்லாத்துக்கும் குறைவாக கிடக்கு.
ஆ
அதனால நான் மட்டம் உங்களுக்கு மட்டம் நமக்கு நட்டமாக கிடக்குறோம்.
நட்டா
உங்களோட செருப்பு நம்மளோட செருப்பு.
செருப்பு. Right, okay. இது அப்படி இப்படி ஹோல்சேல் எடுக்கணும்னா என்ன உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
இரண்டாம் குறுக்கு தெருக்கு வந்து என் பேரை கேட்டால் எல்லாரும் என் பேர் மௌலானா.
பேரையும் சொல்லுங்களேன். மௌலானா. மௌலானாட்ட வந்தால் அள்ளிக்கிட்டு போகலாம், கிள்ளிக்கிட்டு போக முடியாது, அள்ளிக்கிட்டு போகலாம். சரி, எல்லாமே சரியான வேணும். சரி, நன்றியா. சரி, என்னண்டா அவையில் சொல்கிற விஷயம் வந்து மழைக்கு வியாபாரங்கள் சரியான சவுத்தாக கிடக்காம்.
மழை கொஞ்சிட்டு
ஏண்டா வந்து
பதினஞ்சாயிரம் காசு கொடுத்து கடை வாங்கிக்கிறாங்க. காசு கொடு மூணு நாளைக்கு
எத்தனை நாளைக்கு பதினாயிரம்? மூணு நாளைக்கு பதினையாயிரம்.
ஐயாயிரம் ஒரு நாள்
ச பிசிஆர் எடுத்துக்கிறாங்க.
ஓ
சரியான மனசு தன்மையான காசு அவங்க திருப்பி தரணும். எல்லாத்துக்கும் மழை அரைவாசி காசு தான் தரணும்.
ஆ ரைட் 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 ரைட். அதான் அதான் சரி. ஓ, ஒரு கடைக்கே பதினஞ்சுன்னா இதில் எத்தனை கடை இருக்கும் என்ன?
அறுநூற்றி முப்பது கடை.
அறுநூற்றி முப்பது கடை. ரைட் ரைட், ஓகே. சரி சரியா, இதை கொண்டு சேர்ப்போம். சரி சரி, போம்மா. மச்சான், ஒரு கடைக்கு பதினையாயிரமா மூணு நாளைக்கு?
ஒரு கடைக்கு பதினஞ்சா?
அறுநூ அறுநூற்றி முப்பது கடை இருக்கா?
வியாபாரம் போனால் ஓகே, ஆனால் குறைக்கலாம். சின்ன சின்ன கடைகளுக்கு குறைச்சி எடுக்கலாம். என்ன
ம் அதான் அதான். இல்லை, நான் நினச்சேன் சும்மா ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா.
சார் ஆயிரம் ரூபாய் வேற தான் மாநகரத்தை பேமெண்ட் சேல் குறைச்சி கொடுக்கலாம்.
ஏண்டா இது இப்போ அந்த பேமெண்ட்ஸே இல்லானே. என்ன சுண்டல் வேணுங்க மச்சான்?
நீ வை, நீ வை, நீ வை, நீ
மரவள்ளி சுண்டலும் வேணுங்க, மணியாக இருக்கும், கண்ணால் சாப்பிடு. என்ன காரசாரமாக சாப்பிடணும்.
இல்லை இருக்குண்ண.
யாழ்ப்பாண காரம் சுண்டல். யாழ்ப்பாணத்து காரம் சுண்டல் சாப்பிட போகிற. சாப்பிட்டு என்ன வேறேன்னு சொல்லு. காரமாக இருக்கா?
காரமா இருக்கு.
அதான் காரம் சுண்டல்.
இது என்ன போட்டிருக்காங்க மேல? மாங்காயா?
இது மாங்காய், வெங்காயம், வேறு கருவேப்பிலை எல்லாம் தாளித்து வந்து போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணுறது, கடலை அவிச்சிட்டு. இது ஸ்பெஷல் யாழ்ப்பாணத்தில், இது ஸ்பெஷல். நல்லா இருக்கா? சாப்பிடும். சரி, யாழ்ப்பாணத்தில் எப்படி திருவிழா களை கட்டுதான்னு பார்த்துருப்பீங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். என்ன இன்றைக்கு சானண்ட திருவிழா யாழ்ப்பாணத்தில் என்ன.
நல்வாழ்த்துக்கள்.
சரி, எப்படியோ நாங்கள் இங்கேருந்து வந்து போக போகிறோம். இப்படி இந்தளவு க்ரௌட் இருக்குன்னு காட்டணுன்றக்காண்டு தான் இந்த இடத்துக்கே வந்த நாங்கள். நல்ல விஷயம். இப்படியான விஷயங்களை வந்து செய்யணும், என்ன செலிப்ரேட் பண்ணணும். நல்ல நாள் திருநாள் இருந்துருப்பே அது வரும். அதையும் செலிப்ரேட் பண்ணிக்க தான் இந்த பிஸியான லைஃப்பில் வந்து ஒரு நிம்மதியோட கிடைக்கும் ஒரு கொஞ்ச நாளைக்கு என்ன மன ஆறுதல்.
மன ஆறுதல், நிம்மதி.
ஆனால் செலவழிக்கிறார்களுக்கு ஒரு குடும்பஸ்தருக்கு தான் தெரியும் அதில் இருக்கிற கஷ்டம்.
அதில்.
ஒரு நாலு பேர் இருக்கிற குடும்பத்தில் அன்றாட செலவு போக ஒரு திருவிழாக்கள் வரைக்கும் வந்து அதுக்கு எவ்வளவு பட்ஜெட் பிடிக்கணுமன்றது வந்து அடுத்த வெப்சைட்டு.